Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோடய ஸ்டைலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறீங்க. இது நான் வந்து அடிக்கடி எங்கள் வீட்டில் செய்வேங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட சாதத்துக்கு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட வெறும் அப்பளம் மட்டும் பொரித்து சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்குங்க. இப்போ என்னோடய ஸ்டைலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு வாங்க பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு கத்திரிக்காய் வந்து நான் கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கேங்க. இதுமாரி கொஞ்சமாக காம்போடு வச்சு நான் இதுமாரி சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டிருக்கேன். நீங்கள் இதுமாரியும் கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா முழு கத்திரிக்காயில் இந்த ஓரத்தில் மட்டும் நாலு கீரல் போட்டு முழுசாகவும் நம்ம போட்டுக்கலாம். இது நம்மளோட விருப்பம்தான். இப்போது கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கணுங்க. அதுக்கு அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இந்த குழம்புல வந்து எண்ணெய் வந்து அதிகமாக இருக்கணுங்க. அதனால தான் நான் அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் லைட்டாக சூடானது கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இதை அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து எண்ணெயிலே வந்து இந்த கத்திரிக்காய் வந்து வேகணுங்க. நல்லா சாஃப்டாக அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை எண்ணெய் இல்லாமல் வடிகட்டி ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இதுமாரி கத்திரிக்காய் நல்லா வதக்கிட்டு செய்கிறப்ப தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே எண்ணெயிலேயே நான் ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு நான் முழுசாகவே சேர்த்துக்கிறேன், ஏன்னா வதக்கிட்டு அரைக்க போகிறோம். இது கூட ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா எண்ணெயிலே சாஃப்டாக வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா முழுமையாக ஆற விடலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி சாருக்கு மாற்றிருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் இருக்குல்ல, அதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் முழுமையாக நல்லெண்ணெயில் தான் அந்த குழம்பு வைக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கடுகு நல்லா வெடித்து வரட்டும். இப்போ இது கூட ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இது நல்லா எண்ணெயில் வதக்கி விடலாம்.
இப்போ வெங்காயம் பூண்டுலாம் நல்லா எண்ணெயிலே வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் தான், ஆனால் நான் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். நீங்கள் ஒன்றா அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே எண்ணெயிலே நல்லா அதோட பச்சை வாசனை போக வதக்கி விட்டுடலாம். அதுமாதிரி மசாலா சேர்க்குறப்போ அடுப்பை சிம்மில் வைங்க, இல்லைன்னா மசாலாலாம் கருகிடும். பாருங்கள், நல்லா எண்ணெயிலே நல்லா வந்துட்டு மசாலா நம்மளுக்கு வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். அரைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதேமாதிரி இது சேர்த்து ரொம்ப நேரம் வந்து எண்ணெயில் வந்து கலந்து விட வேண்டாம். நம்ம ஆல்ரெடி வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கிறோம். அதனால் அந்த மசாலாவில் கலக்கிற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட புளி கரைசல் வந்து சேர்த்துக்கிறேன். நான் ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதுவே ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு அடுப்பை ஃபுல்லாக வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். இடையில எல்லாம் திறந்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு துண்டு வெல்லம் வந்து நான் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இது மாதிரி கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து இந்த குழம்பு செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயையும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து ஆல்ரெடி ஐம்பது சதவீதம் வந்து நல்லா குக் ஆகிடுச்சுங்க. இன்னும் ஒரு ஐம்பது சதவீதம் தான், அதனால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டு அடுப்பை ஃபுல்லாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிருக்குங்க. நல்லா கத்திரிக்காய்லாம் வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்ல ஒரு வாசனையோட சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி இதே மெத்தட்லேயே குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. சூடான சாதத்தில் இந்த குழம்பை ஊற்றி பொரிச்ச வடை வடவத்தை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் இதே மாதிரி இந்த குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த குழம்பை நான் எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வேங்க. எங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மெத்தடில் இதே மாதிரி இந்த குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குங்க. அதையும் போய் பார்த்துட்டு தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.